ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்குள்ளும், கேதுவானவர் கன்னியா ராசியிலிருந்து உங்களுடைய ராசி லக்னமான சிம்மத்திற்குள்ளும் வரப்போறாங்க. லக்னத்திலேயே ராகுவோ கேதுவோ இருக்கிறது நல்லதா அப்படின்னா, ராகு வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்க. 7இல் ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பெல்லாம் கிடைக்கும், பிரம்மாண்டமான விஷயங்களை நோக்கி உங்க எண்ணம் போகும். ஆனா அதோடைய அவுட்புட் எப்படியா இருக்கும் அப்படிங்கிறதுல தான் நீங்க கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னா கட்டாயம் பல பேருக்கு காதல் திருமணம் கைகூடும். ஆனா குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன விதமான பலன்களை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வக்ர கதியில அவங்க டிராவல் பண்ண போறாங்க. ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்குள்ளும், கேதுவானவர் கன்னியா ராசியிலிருந்து உங்களுடைய ராசி லக்னமான சிம்மத்திற்குள்ளும் வரப்போறாங்க. சரி, லக்னத்திலேயே ராகுவோ கேதுவோ இருக்கிறது நல்லதா அப்படின்னா கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான். எந்த விதமாக அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசிங்கிறது வந்து சந்திரன். இப்போது சந்திரன் மேலே ராகுவோ கேதுவோ பிரயாணம் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவற்ற தன்மையையும் இயல்பான நம்மளுடைய குணத்திலிருந்து கொஞ்சம் ஒரு மாறுபட்ட சிந்தனையையும் கொடுக்கும். அப்போது மனசுல வந்து சில குழப்பங்களை உண்டாக்கக்கூடியவர் ராகு கேதுக்கள். ஏற்கனவே நீங்க எப்படி இருக்கீங்களோ அந்த நிலையிலிருந்து மாற்றங்களை தரக்கூடியவர்களும் அவர்களே. பொதுவாக ராகு கேதுக்கள் யாருன்னா, ஒரு மனிதனுடைய கர்மா என்ன, அவன் வந்து என்ன விஷயத்தை வந்து அனுபவிச்சு அதை இன்னும் பூரணம் அடையாமல் மிச்சம் வச்சு இந்த ஜென்மா எடுத்திருக்காங்கிறத ராகுவும், செய்ய தவறிய கடமைகள் என்ன கடமை இன்னும் பாக்கி இருக்கு, நான் இன்னும் என்ன மிச்சம் வச்சுட்டு பிறந்தேன் அப்படின்னு சொல்றத கேதுவும் குறிப்பார்கள். இதுதான் பொதுவாக கர்மா தியரி. இதுதான் சனி பகவானை நம்ம கர்மகாரகர்னு சொன்னா கூட இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து நம்மளுடைய கர்மா என்ன ஆசச் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்துல அழகா எடுத்து கொடுப்பாங்க. ராகு பகவானை வந்து அப்பா வழி பாட்டனாருக்கும், கேதுவை அம்மா வழி பாட்டனாருக்கும் சொல்றது. மாத்ருமகி பித்துமகின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி குறிப்போம் ராகு கேதுக்களை. சரி, இப்போ ராகு வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்க. 7இல் ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னு கேட்டால், 7ஆம் இடம்ங்கிறது அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், புது தொடர்புகள், நம்ம ஒரு இதில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு பார்ட்னர்ஷிப்பு, நம்மளுடைய கணவன் அல்லது மனைவி, நம்மளுடைய திருமண பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம்.
அங்க வந்து ராகு உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா, ராகு எப்பயுமே தீராத ஒரு ஆர்வத்தையும் ஒரு இன்னும் இன்னும் அதை நிறைய அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடியவர். எவ்வளவு கொடுத்தாலும் அவருக்கு பத்தாது, இன்னும் I want more அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகு பகவான். இப்போ என்ன ஆகும்னா, 7ஆம் இடத்துல போய் அவர் உட்காரும் போது அடுத்தவர்கள் மேல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ரொம்ப ஜாஸ்தி பண்ணுவார். நீங்க வந்து அதாவது நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களை ரொம்ப கவரக்கூடியதாக அதன் பக்கமே உங்களுடைய நாட்டம் போகும். பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பெல்லாம் கிடைக்கும், பிரம்மாண்டமான விஷயங்களை நோக்கி உங்க எண்ணம் போகும். ஆனா அதோடைய அவுட்புட் எப்படியா இருக்கும் அப்படிங்கிறதுல தான் நீங்க கவனமா இருக்கணும். லக்னத்திலேயே கேது உட்காரும் போது, ராசிக்குள்ளேயே உட்காரும் போது அதில் கொஞ்சம் விரக்தியையும் மனசு வெறுத்து போன தன்மையும் கொடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணை நம்பாதேன்னு அர்த்தம். நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே நம்பிடக்கூடாது. புது மனிதர்கள், புது தொழில் முதலீடுகள், இது எல்லாத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே போல திருமணத்திற்கு அப்படின்னு பார்க்கும்போது இப்ப குரு எங்க இருக்காருன்னு பாருங்க. எல்லாருக்குமே குரு பலன் வந்துருத்தாங்கிறது தான் முதல் கேள்வியா இருக்கும். இப்ப திருமண வாழ்க்கைக்குள்ள வரப்போறவங்க, ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு சம்பந்தப்படும் போது நமக்கு ஒரு எதிர்பாலினத்தின் மீது ஒரு நட்போ ஒரு ஈர்ப்போ வரும். ஆனா அது சரியானது தானா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம தெளிவா ஆராய்ச்சி பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த 7ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய காலத்துல வந்து திருமணம் ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து என்ன தசை புக்தி வருது, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம யாருக்கு நம்ம இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து காதல் திருமணமாகவே இருந்தால் கூட ராகு 7ல உட்கார்ந்திருந்தா திருமணத்துல நிறைய பிரச்சனைகளை கொடுத்து தான் அதை நிவர்த்தி பண்ணும். அப்படி இருக்கும்போது குரு பார்வைப்பட்டது அப்படின்னா அது வந்து நமக்கு பெரிய சேதாரம் இல்லாம நல்லபடியா முடிக்கும். அதுல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு லாபஸ்தானத்துல. ஆனா குரு யாரு உங்களுக்குன்னு பார்த்தா உங்களுக்கு வந்து 5, 8க்கு உண்டானவர். அப்போ அஷ்டமாதிபதியோட வேலையும் அவர் செய்யறாராங்கிறதுல நீங்க கவனமா இருக்கணும். குரு பார்வை எங்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவர் மிதுனத்துல இருந்து தனுர் ராசியையும் பாக்குறார், கும்பத்தையும் பாக்குறார், அப்போ துலாம் ராசியையும் பாக்குறார். இப்போ உங்களுடைய 3, 5, 7ஆம் இடங்கள்ல குரு பார்வை படும்போது அது வந்து ஓரளவு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அப்ப ராகு ஏதாவது வேண்டாத விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் உங்களுக்கு எண்ணங்களில் சில ஒரு போராட்டங்களையும் ஒரு மாற்றத்தையும் கொடுத்தால் கூட குருவுடைய பார்வை மூலமாக அது வந்து நீங்க ஓரளவு கண்ட்ரோல்டா இருக்கும் உங்களுடைய பிஹேவியர். அப்போ குரு பார்வை ஓரளவு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இப்போ இந்த காலகட்டத்துல திருமணத்திற்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னா கட்டாயம் பல பேருக்கு காதல் திருமணம் கைகூடும். ஆனா ஒரு சிக்கலை கொடுத்து பெற்றோர்களுடைய சம்மதம் இருக்காங்கிறத பார்த்து அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடோட இந்த கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரி தான் நம்ம அதுக்கு எடுத்துக்க முடியும். அப்போ பெற்றோருடைய சம்மதத்திற்காக வெயிட் பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல குழந்தை பேற்றுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேர் கட்டாயமாக கிடைக்கும். உடல்நிலையில இருக்கிற தொந்தரவுகள்லாம் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமா தான் எங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குன்னு அது கட்டாயமாக கிடைக்கும்.
அடுத்து சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி எப்பயுமே கஷ்டத்தை கொடுக்கும். அது கடகராசி சிம்ம ராசிக்காரர்களுக்கு விருச்சிக மேஷத்துக்கெல்லாம் சனி பகவான் வந்து அவருடைய பலனை மற்றவங்களுக்கு எப்படி செய்யறாரோ இல்லையோ நம்மளெல்லாம் வச்சு செஞ்சிருவார். அதனால சிம்மராசிக்காரர்கள் சிம்ம லக்னக்காரர்கள் அஷ்டம சனி காலம் இது அப்படிங்கிறதுனால எல்லாத்துலயும் கவனமா இருங்க. அது எந்த விஷயமா இருக்கட்டும், அகம் சார்ந்த விஷயம் புறம் சார்ந்த விஷயம் எதுவாக இருந்தாலும், உங்கள் மனது சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் உலக விஷயங்கள் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் கவனமாக இருங்கள். ராகு போய் 7ல உட்கார்ந்துருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா, அடுத்தவங்களுக்காக நான் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுக்க வச்சு அதனாலேயே நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம போய் ஒரு சிக்கல்ல மாட்டிப்போம். ஏன்னா 8ல சனி உட்கார்ந்துருக்காரு. அதனால 6 7 இடத்திற்கு உண்டான சனி பகவான் 8ல இருக்கார். அப்ப ராகுவும் போய் 7ல உட்காரும் போது பிறர் மூலமாக நமக்கு சிக்கல்ங்கிறத உண்டாக்கிடுவார். ஏன்னா ராகு உட்கார்ந்துருக்கிறது சனி பகவானோட வீடு. சனி வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் உண்டானவர். அப்போ கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் வீட்டுல ராகு உட்காரும் போது சனியை போலவே பிஹேவ் பண்ணுவார். அப்ப உங்களுக்கு என்னன்னா 2 சனி பகவானோட பிடிக்குள்ள நீங்க இருக்கீங்கிறத ரொம்ப ரொம்ப கவனத்துல வச்சுக்கணும். எப்பயுமே ராகு வந்து சனியை போல பலன் கொடுக்கக்கூடியவர், கேது செவ்வாயை போல பலன் கொடுக்கக்கூடியவர். இது வந்து ரொம்ப விளையாட்டுக்காக சொல்லல, சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இப்போ நம்ம பொது வெளியிலேயே நம்ம நிறைய பார்க்குறோம், நம்ம நார்மலாவே கேள்விப்படுறோம். கேஷுவலா நான் அங்கே போனேன், இப்போ சமீபத்தில் நான் கண்ணெதிர பார்த்த விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்களும் இதையே தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாதாரணமாக அவங்க ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, சம்மந்தமே இருக்காது, யாருக்காகவோ ஏதோ பேச போய் அவங்க ஒரு வம்பில் மாட்டிப்பாங்க. இது நம்ம நிறைய நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அப்போ நமக்கு வந்து பிரத்தியாருக்காக நம்ம ஒரு ஜாமீன் போடுறது, இப்போ ஒருத்தர்கிட்ட போய் இல்லைங்க இவங்க எனக்கு தெரிஞ்ச பையன் தான், நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுப்போம், அது நமக்கு சிக்கலை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய பணத்தை ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நீங்கள் ரொம்ப கவனமா இருங்க. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பேசிக்கலாக உங்களோட நேச்சர் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவீங்க. யாருக்காவது பிரச்சனைனா போய் நிற்பீங்க. ஏன்னா ஒரு சிங்கம்ங்கிறது எப்படி இருக்கும், அது ஒரு தாராள குணத்தோடவும், அது ஒரு காட்டுக்கு ராஜா. அப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றின ஒரு கவனமும் கருத்தும் எனக்கு வேணும், அவங்கள பற்றின அக்கறை எனக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய இயல்பான குணாதிசயம். அப்போ அதன் மூலமாகவே நீங்கள் சங்கடங்களையும் சந்திப்பீர்கள். ஏன்னா 7ல ராகு இருக்கும்போது பிறர் மூலமாக நமக்கு சங்கடங்கள்னு கொடுப்பார். அதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. வேற நற்பலன்கள்னு எதுவுமே இல்லையா, சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா திருமண முயற்சிகள் கட்டாயம் பலிதமாகும். 3ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய முயற்சி ஸ்தானம். அதாவது நீங்க பாடாப்பட்டு ஒரு விஷயத்தை செய்வீங்க, அது உங்களுக்கு கிளிக் ஆகிறதோ இல்லையோ, எதிர்பாராம டக்குன்னு ஒரு திடீர்னு தோணித்து இதை பண்ணினேன் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கும் 8க்கும் உடைய குரு பகவான் தான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எதிர்பாராத விஷயங்களை அவர் லாபத்தையும் கொடுப்பார். அதனால அதுல நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னோட தொழில் விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுல கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ஒரு 10ஐயும் பார்ப்பார்.
அப்போ சனி வந்து தன்னுடைய பார்வைப்படும் இடங்கள்ல கட்டாயமாக தொந்தரவுகளை கொடுப்பார். உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனி ராகு இதோட பிளேஸ்மெண்ட் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. இப்போ 6ஆம் இடத்த அதிபதியும் 8ல போய் உட்கார்ந்துருக்கார். 7ல ராகு இருக்கிறதும் வந்து அது வந்து சனி பகவானுடைய வீடாகவே இருக்கு. அப்ப என்ன பண்ணுவார்னா, மனைவி மூலமாக நமக்கு நிறைய அவங்களுக்கு உடல் உபத்திரவங்கள், மனைவி மூலமாக நமக்கு வந்து ஒரு மன சங்கடங்கள், நமக்கும் அவங்களுக்கும் உண்டான கருத்து வேறுபாடு, அதே போல கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தொந்தரவுகள், இதெல்லாம் வரும். அது என்னன்னு பார்த்தா கடைசியில அதுக்கு காரணம் ஒரு மூன்றாம் நபராகத்தான் இருப்பார். அதனால அதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்காகவும் வந்து நம்ம ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருந்தீங்க அப்படின்னாலே பாதி விஷயங்கள் இதுலயே சால்வ் ஆயிடும். ஜஸ்ட் ஒரு நீங்க வந்து கண்டக சனின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்து சனியை பார்த்தாச்சு. இப்ப 8ஆம் இடத்திற்கு வரும்போது அந்த அளவுக்கு அவர் மோசமா இல்லைனாலும் குரு வீட்டுல இருக்கிறதுனால ஓரளவு தன்மையா தான் அவர் தன்னோட பலன்களை கொடுப்பார். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். குரு பகவானுடைய பார்வை பலமே வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை சால்வ் பண்ணி கொடுக்கும். பல பேர் வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு சோதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிவோர்ஸ்க்கு ஃபைல் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நிறைய உங்களுக்கு ஒரு மன போராட்டங்களுக்கு பின்னாடி தான் அது முடிவுக்கு வரும் கட்டாயமா. அதனால நீங்க கவலைப்படாம இருங்க. அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ உங்களுக்கு மறுமண வாய்ப்புகள் நிறையவே வரும். அதனால இந்த காலத்தை, இந்த 1.5 வருட காலம் வந்து உங்களுக்கு ஒரு ஹீலிங் டைமா வச்சுக்கோங்க. பெஸ்ட்டு என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, சிம்மராசி சிம்மலக்னக்காரர்கள் தயவு செஞ்சு ஏதாவது செல்ஃப் ஹீலிங்னு ஏதாவது பண்ணிக்கோங்க. அதுவும் போய் நீங்கள் வேற ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க யாரையும் நம்பி. நீங்களே ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கண்ணை மூடி அழகாக தியானம் பயிற்சி பண்ணுங்க. உங்களுடைய மனதுக்கு இப்போதைக்கு தேவை என்ன அப்படின்னா செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன். கேதுவும் அதை தான் பண்ண போறார். லக்னத்திலேயும் ராசிக்குள்ளேயும் உட்கார்ந்துருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் யார், எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, நம்மளை பற்றியே நம்மளை யோசிக்க வைப்பார். நமக்குள்ளேயே நம்மை ஆழ்ந்து தேட வைப்பார். உன்னை உனக்குள் தேடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்மளை தேட வைப்பார். கேது கட்டாயமா அதை பண்ணுவார். இப்ப அடுத்தது குரு பகவான் வந்து கடகத்துல இருந்து அடுத்து சிம்மத்துக்கும் வரும்போது அந்த 2026 கடைசி முடிஞ்சு 2027 பிறக்கிறது இல்லையா, அந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்க முற்றிலும் ஒரு புதிய மனிதராக மாறுவீர்கள். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி எல்லாமே என்னன்னா, மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு பல பல அனுபவங்களை கொடுத்து நம்மளை ஒரு புடம் போட்ட தங்கம் மாதிரி ஆக்கிறதுக்கு தான். சனி பகவானோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு 30 வருடத்துக்கும் நம்ம ராசிக்குள்ள வந்து அந்த 7.5 சனி காலம்னு சொல்லக்கூடிய 7.5 வருடங்கள் நம்மளை வந்து அந்த 27.5 வருடம்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு முந்தின ராசி, நம்மளுடைய ராசி, அடுத்த ராசி இல்லையா? அந்த 27.5 வருடங்களுக்கு ஒரு தடவை வந்து நம்மளை பலவித சோதனைகளுக்கு ஆட்படுத்தி நமக்கு நல்ல வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். அப்போ அது அடுத்த 25 வருஷத்துக்கு தாங்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையோட முக்கியமான ஸ்டேஜஸ் எல்லாத்தையும் நம்ம தாண்டியிருப்போம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடுமையான பாடம்னு சொல்ல முடியாது, ஓரளவு சமாளிக்கக்கூடிய பாடங்களாக தான் இது இருக்கும். ஆனால் எந்த இடத்துல நான் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக சொல்லிட்டோம். ஸோ அதை நீங்கள் உங்கள் மனசில் குறித்து வச்சுக்கோங்க.
நீங்கள் இருக்கிற இடமே தெரியாமல் இருங்க. பல பேர் உங்களை தூண்டி விடுவாங்க, நீங்கள் எனக்கு இதை பண்ணி கொடுங்க, உங்களால் முடியாதா எல்லாம். அதாவது உங்களுடைய கௌரவத்தையும் நான் அப்படிங்கிற அந்த உங்களோட ஈகோவை வந்து கிளறி விடுறதுக்குனே சுற்றி 4 பேர் இருப்பாங்க. அதில் மட்டும் தயவு செஞ்சு கவனமாக இருங்க. சிம்மராசி சிம்மலக்னக்காரர்கள் நீங்கள் இருக்கிற இடமே தெரியாமல் அமைதியாக இருங்க. கொஞ்ச நாள் வந்து காட்டு ராஜா வந்து லீவ்ல போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சைலண்ட் ஆயிடுங்க, சைலண்ட் மோடுக்கு போயிடுங்க. சுற்றி இருக்கிற கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும், வேண்டாத கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்ச நாள் மியூட்ல போட்டுருங்க. அப்போ நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பெரிய பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதனால நம்மளுடைய அந்த நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை அடக்கிறதுக்கு தான் சனி பகவான் வேலை செய்வார். அதனால நம்மளே நமக்குள்ள அமைதியாக போயிட்டோம் அப்படின்னா அதில் பிரச்சனையே வராது. சிம்மராசிக்காரர்கள் தைரியத்துடன் தாண்டி வரக்கூடிய காலகட்டம் தான் இது. இறை வழிபாடு, ஒரு ஏதாவது ஒரு தியானம், நம்மளுடைய மனசை வந்து அடக்கிறதுக்கும் நம்மளுடைய எண்ணங்களை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கும் அதை மட்டும் நீங்கள் பண்ணினீங்கனாலே ஈஸியாக இந்த காலகட்டத்தை கடந்து வந்துடலாம். வாழ்த்துக்கள்.